திருக்குறள் 85. புல்லறிவாண்மை, அதாவது தான் தான் அறிவுடையவன் என்ற கர்வம். மற்ற இல்லாமைகளைக் காட்டிலும் அறிவில்லாமைதான் கொடிய இல்லாமையாகும். அறிவில்லாதவன் மனமகிழ்ந்து ஒரு பொருளை கொடுத்தான் என்றால் அந்த பொருளை பெறுகின்றவனுடைய நல்ல நேரமே ஆகும். அறிவில்லாதவன் தன்னைத்தானே துன்புறுத்தும் துன்பம் அவனுடைய பகைவருக்கும் செய்ய முடியாத பெரிய துன்பமாகும். புல்லறிவு என்று சொல்லப்படுவது தான் தான் அறிவுடையவன் என்று ஒருவன் தன்னைத்தானே பெருமை கொள்ளும் கர்வம் ஆகும். அறிவில்லாதவன் தாம் கல்லாத நூல்களையும் கற்றவர் போல மேற்கொண்டு நடத்தல் அவர் குற்றமற கற்ற பொருளைப் பற்றியும் மற்றவருக்கு ஐயத்தை உண்டாக்கும். தம்மிடமுள்ள குற்றத்தை அறிந்து நீக்காத போது உடம்பில் மறைப்பதற்குரிய பகுதியை மட்டும் ஆடையால் மறைத்தல் புல்லறிவாகும். மறைத்து காக்க வேண்டிய பொருளை மனதில் வைத்து காக்காமல் வெளிப்படுத்தும் அறிவில்லாதவன் தனக்குத்தானே பெருந்தீங்கு செய்து கொள்கிறான். தனக்கு நன்மையானவற்றை பிறர் சொல்லியும் செய்யாதவன், தானாக உணர்ந்தும் செய்யாதவன் தன் உயிர் போகும் வரை ஒரு நோயாளியாகவே இருப்பான். அறிவில்லாதவனுக்கு அறிவு சொல்பவன் அறிவில்லாதவனாக காணப்படுவான். அறிவில்லாதவனோ அறிவுள்ளவனாக தோன்றுவான். உலகத்தார் உண்டு என்று சொல்லும் போது அறிவில்லாதவன் இல்லை என்று சொல்வான். அவனை ஒரு பேயாக கருதி உலகத்தார் விலக்கி வைப்பர்.